வணக்கம் and welcome to Meenu samayal. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பாகற்காய் ஃப்ரை. நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக செஞ்சுருக்கோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாகற்காய் எடுத்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கிக்கிட்டோம். ஃபஸ்ட்டு அது நான் விதைய போட்டுட்டு வெந்நீரை சூடு பண்ணி பாகற்காய் மேலே ஊற்றிக்கிட்டோம். ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் அதை கிளறிட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த தண்ணியில் இருக்கட்டும். ஏன்னா அதோட கசப்பு தன்மை ரொம்ப இருந்தால் கூட லைட்டாக கொஞ்சம் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு இன்னொரு பாத்திரத்தில் போட்டு இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறமா அந்த பாகற்காய் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு அதில் மிளகாத்தூள் 1 ஸ்பூன்,
நான் உன்னை காணத்தானா யுகந்தோறும் காத்து கிடந்தேனா?
கடலை மாவு வந்து 4 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கோம். இதில் வந்து அரிசி மாவு 2 ஸ்பூனும் கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூனும் மிக்ஸ் பண்ணியே கலந்துருக்கேன்.
இவன் யாரோ இவன் யாரோ வந்தது எதற்காக?
அதையும் ஆட் பண்ணிக்கிட்டோம்.
சிரிக்கின்றான் ரசிக்கின்றான்.
அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இதில் வந்து சீரகம், சோம்பு, மிளகு இது 3 சேர்த்து எப்போதுமே பவுட்ரு இருக்கும். அந்த பவுட்ரு ஆட் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நல்லா விரவிக்கிடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை மிக்ஸ் பண்ணும்போது வந்து இதில் வந்து நம்ம தண்ணியை வந்து தெளித்து தான் விரவணும். ரொம்ப தண்ணி வந்து மிக்ஸ் ஆகிடக்கூடாது. அதனால் நல்லா விரவிட்டு தேவையான அளவு தண்ணியை தெளிச்சுட்டு விரவணும். இந்த மாதிரி விரவிடலாம். இது விரவி முடித்த உடனே ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் இது ஊற வைக்கலாம். 10 மினிட்ஸ் கழித்து நம்ம இதை பொரித்து எடுத்தோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். சாம்பாருக்கு ஒரு அடாப்ட் இது தொட்டுக்க வச்சு சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டோம். இப்போ பாவக்காவை ஊற வச்சுருக்கிறத எடுத்து போட்டு பொரிச்சுக்கலாம். இந்த பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு வருது. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து பாத்திரத்தில் வச்சு சர்வ் பண்ண வேண்டியதுதான். நல்ல பாவக்காய் பிடிக்காதவங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நல்ல மொறு மொறுன்னு சுவையாக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட கிறிஸ்பி பாகற்காய். Thank you.